வணக்கம் உறவுகளே. பரவாயில்லை, கச்சா நாள் போட்டிருக்குது. வீடு தெரியாதண்ணே, உங்களோட வீடு தெரியா எங்களுக்கு? போகணும் இல்லை, உங்களோட வேலை செய்யலை. போனை எடுத்து காய்ச்சி க எடுத்து க தாண்டி போட்டு போன் வேலை செய்யலை. போன் போனும் கூட போன ஓப்பில் இருக்குது. இதேன இதுக்கா கிச்சன் இல்லையோ?
இல்லை, கிச்சன் கரெக்டாக தானே.
ஏன்? ஆ இல்லை, நான் நினச்சேன் மச்சத்துக்கு புறம்பு மரக்கறிக்கு புறம்பு.
சரி சரி, அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ
சரி, அப்படி ஒன்றும் இல்லை.
இது என்ன உங்களுக்கு தண்ணி கிணறு எல்லாமே இருக்கு என்ன?
கிணறு இல்லை, குழாய் கிணறு இருக்கு.
கிணறு இல்லையே?
நாங்கள் சும்மா கையால் அள்ளி எடுக்க தண்ணி இல்லை. இங்கே குழாய் கிணறு கரண்ட் இல்லை.
குழாய் கிணறு? ஆ, கரண்ட் இல்லையோ?
முதல்ல நாங்கள் அள்ளுற நாங்கள் அள்ளி காட்டுறோம்.
ஆ ஆ கரண்ட் இல்லையோ?
கரண்ட் மூணு லட்சம் ரூபாய் என் கரண்ட்டுக்கு.
ஆ ஆ அவ மூன்று லட்சம் ரூபாக்கெல்லாம் உதவி பெறாதக்கா. வேறு சின்ன சின்ன உதவியெல்லாம் செய்தால் நாங்கள் பெற்று தருவோம். இப்போ மூன்று லட்சம் ரூபா உதவியெல்லாம் தர்ற அளவுக்கு அப்படி நாங்கள் ஃபேமஸ் இல்லை. இதான் தண்ணி எடுக்கிற மாடலோ? அடே, நீ பழைய போராளி என்று தெரியுதடாவா.
இது இந்த
வணக்கம் உறவுகளே, மூளையை பாருங்கவா.
அப்படி அள்ளி இங்கே ஊற்றினா அங்கே போகிற தண்ணி.
ஆ ஆ இதுக்க போ, இதுக்க விட்டு அங்கே போவோமே.
குளிக்கிறதுக்கு நாங்கள் அங்கே எடுக்கிறோம்.
ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் ஒரு திறமான ஒரு இதாண்டாவா, விஞ்ஞானி தாண்டா. வணக்கம் உறவு உறவுகளை இங்கே பாருங்க, ஆள்கிட்ட முடலையே. உண்மையிலேயே எங்கட எங்கட கஷ்டப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் எங்கட அண்ணன் வளர்ப்பு இதுதான்.
கரண்ட் மோட்டர் போட்டு விடலாம்.
அதை அது உண்மை. ஆ இல்லை இல்லை என்ன குட்டி என்ன நீங்கள் எனக்கு தான் முன்ன பின்ன தெரிஞ்ச மாதிரி காய்க்கிறேன்னு நினைக்காதேங்க.
ம்.
எனக்கு நான் புழங்கினா அப்படித்தான், நான் யாரோட புழங்கினாலும் அப்படித்தான்.
இது ஒரு வீடியோ போட அவங்க
இது பெரிய ஒரு வீடு இருக்குதான், இவளுக்கு வீடு இருக்கு. வணக்கம் உறவுகளே, இது வந்து ஆஸ்திரேலியாவில் இருந்து மோகன் ஆண்ட உதவிதான். அந்த இருபது பேர்ட்ட இருபது பேருக்கு கொடுக்குற ஒரு திட்டத்தில் வந்து ஆஸ்திரேலியா மெல்போர்ன் அங்கே இருக்கிற அவற்றை அவற்றை ஒரு உதவி திட்டம். நான் அவற்றை பேர் வந்து எல்லா இதுலேயும் சொல்லித்தான் கொடுப்பேன். என்று சொன்னால் அவர் வந்து செய்த ஒரு உதவி வந்து முதலாவது ஒரு கடவுளுக்கு சமமான உதவி தான் செய்திருக்கிறார். இவைகளுக்கும் இது கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். இதுவும் வந்து ஒரு ஒரு நண்பர் ஊடாக வந்து என்னை கேட்டு தெரியப்படுத்தி இப்படி தான் வந்திருக்கிறேன். அது இவன் வளர்ச்சி ஓகே. இவையில் வந்து சரியாக கஷ்டப்பட்டாலும் சரியான ஒரு முறையில் தொழிலை கொண்டு போகணும். இவைகளுக்கு வந்து சரியான ஒரு இது இல்லாத என்னன்னு சொன்னால் கரண்ட் இல்லை. கனதூரம் நான் அது உங்களுக்கு காட்டுறேன். கரண்ட் இல்லை உண்டு. ரெண்டாவது வந்து குழாய் கிணறு இருக்குது, அதுக்கு மோட்டார் போட்டு தன்றதுக்கு இல்லை. அக்கா வந்து நல்ல ஒரு தையலாம், அவள் வந்து தையல் வேலை தான் செய்கிறது. தையல் வேலை செய்கிறேன்னு சொன்னால் கரண்ட் இருக்கணும். மிஷின் இருக்குது, மிஷின் இல்லையாண்டு இல்லை, மிஷின் இருக்குது, தைக்கிறவுக்கு கரண்ட் இல்லை. இவாக்கு ஒரு கரண்ட் வசதி இருந்தால் கூட நல்ல ஒரு உதவியாக இருக்கும். ஒரு உறவண்டு இல்லை, ஒரு ஒரு ஆள் தான் செய்யணுமெண்டு இல்லை. அண்ணாக்கள் ஆராய்ச்சும் அம்மாக்கள் அண்டியாக்கள் ஆராய்ச்சும் பல பக்கத்தால் உதவிகள் வந்தால் தான் இவேண்ட இவளுக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம். இப்போ ஒரு ஆள் வந்து மூன்று லட்சம் ரெண்டு லட்சம் என்று தார அளவுக்கு உதவிகள் அப்படி அது கஷ்டமான ஒரு இது. எல்லா எல்லாரும் இதாண்டோனும் அவைகளுக்கும் குடும்பங்கள் இருக்கும். இது வந்து ஒரு ஒரு ஒருங்கிணைஞ்சு ஒரு ரெண்டு மூன்று பேர் வழியால் வந்ததுன்றா கூட இவேண்ட பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம். மற்றது இவள்கிட்ட நல்ல ஒரு முயற்சி இருக்குது. இவற்றை வேலைகளை வந்து நான் உங்களுக்கு பின்னுக்கு அடுத்து இந்த வீடியோவில் பின்னுக்கு நான் தொகுத்து காட்டுறேன் பாருங்க. ஆள் வந்து அந்த சி சிற்ப மாதிரி இதுகள் செய்கிறார். அது வந்து ஆள் தடுப்புல இருந்து பழகினதான், தடுப்புல இருந்து பழகி இருக்கிறார். முன்னாள் போராளி போராளி ஆள் வந்து அங்கே என்ன கால் இந்த கால் வந்து இவ்வளவுத்துக்கு தாண்டி இருக்கு. ஆனால் பிரச்சனை இல்லை.
இதை ஒன்றும் தெரியா, முள்ளு குத்தினா ஒன்றும் தெரியா, சும்மா வச்சு தச்சு விட்டுருக்காங்க உங்களுக்கு பஞ்சு.
ஆ ஆ அதான் தண்டினாலும் வெற்றி ஒரு இதுக்கு பாராட்டுத்தான். சரி, ஓகே, நன்றி.
அந்த ரசம் போடி போடி நான் பூனை தண்ணி.
வணக்கம். ஆள்கிட்ட திறமையா பாருங்க. அவன் எங்க கடவுளே பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா கேட்டோன்னு தூக்கிக்கொண்டே வந்துட்டியல.
ம்.
சரி சரியா, இந்த இது அப்படிங்க.
யஸ்மினால பிள்ளையாரப்பா.
ம் இது இதுவும் அவற்றை ஒரு கை வண்ணம் தான். இதெல்லாம் எங்கே பழகுனீங்க?
சும்மா அப்படி பொதுவாக அந்த
ஆ, அது தூக்கி கீழே வைக்கணும்.
இதுகளெல்லாம் வந்தேன்னா இதுகளை வெளியில் கொண்டு போய் போட்டு வெளியில் வந்துன்னு சொன்னால் அந்த ஃபுட்பால் கலர் இதுகளை வந்து கப் கொடுக்குற இதுக்கு வந்து மரத்தால் செய்து சொல்லி கேட்பாங்க குட்டி என்ன. ஓகே, சரி சரியா. இங்கே ஆள் வர்ற நாள். ஓகே, நான் இப்படி வீடியோ எடுத்து போடுறேன்னு சொல்லி யாரும் குறை நினைக்கக்கூடாது. ஆ இங்கே அடுத்த ஒன்று இருக்குண்ணே. இங்கே இவற்ற கைவண்ணம் தான். அண்ணா இது ஒரு க கலட்டே இல்லாத ஒன்று இல்லை, அது நீட்டாக கட்டி கிடாக்கு.
அப்படியே வைக்கல, அப்படியே வைக்கணும்.
அது இந்த இதில் மிதண்டுது நல்லா இருக்கு. அந்த மரத்தால் செய்து.